நம்ம கோயிலில் ஸ்ரீ sarathaambal மூலஸ்தானத்தில் இருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் பிள்ளையார், முருகர், அதுக்கப்புறம் ஆதிசங்கரர், இத்தனை சந்நிதிகள் இருக்குது. எல்லா வருஷமும் விசேஷமாக ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஆடி மாதம் பூர நட்சத்திரம் அன்றைக்கி வளை அலங்காரம் நம்ம அம்பாளுக்கு வேண்டி பண்ணுறோம். தட்சிண தட்சிண பாரதத்தில் எல்லா கோயில்கள்லேயும் அம்பாள் கோயில்களில் ஆடிப்பூரம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுறது. அதில் என்னென்னா அம்பாளுக்கு வந்து கங்கண தாரணம் அன்றைக்கி பண்ணுறது ஒரு வழக்கமாக இருக்குது நம்மளோட சம்பிரதாயத்தில். அதனால் பூரம் அன்னைக்கு, ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்பாளுக்கு வளைய அலங்காரத்தை பண்ணி அதை எல்லாரும் விசேஷமாக கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் நவராத்திரி வரைக்கும் சில கோயில்கள் அந்த வளையலை வச்சுட்டு நவராத்திரியில் அம்பாளுக்கு வந்து ஜெகத் பிரசூத்திகா அலங்காரம் முதல் நாளைக்கு உலகத்தை சிருஷ்டி பண்ணி கொடுக்குறா. எப்படி நம்ம சம்பிரதாயத்தில் கங்கண தாரணம் முடிச்சுட்டு ஜனனம், குழந்தை ஜனனம் ஆறுதோ அதே போல் வாடிப்பூரத்தில் வளையல் அடுக்கி உலகத்தை வந்து நமக்கு சிருஷ்டி பண்ணி கொடுக்கறது நவராத்திரியில். இது ஒரு ஐதீகமாக நம்ம கொண்டாடின்னு இருக்கோம். நம்ம கோயிலில் ஆடிப்பூரம் விழ அலங்காரம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறோம். இதில் விசேஷம் என்னன்னாக்கா நம்ம ஒரு தீம் மாதிரி வச்சு கொண்டாடுறோம். இதில் அம்பாள் சன்னதிக்குள்ளே எல்லாமே வந்து கண்ணாடி வளையல்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். பாக்கி அலங்காரங்கள் மக்களோட ரசனைக்கு தகுந்தாப்பில் ஒவ்வொரு இடத்துலையும் வளையல்களை வச்சு டெக்கரேஷன் பண்ணுறோம். இந்த வருஷம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். பொதுவாக வந்து வளையலில் வந்து மெட்டல் வளையலும் கண்ணாடி வளையலும் பண்ணிகிட்டு இருப்போம். சில இடத்துல மண் வளையல் கூட கிடைக்கிறது, அதையும் யூஸ் பண்ணுறோம். இந்த வருஷம் நிறைய சாண்டிலியர் இதே போல் விஷயம் எல்லாம் போட்டு தொங்க விட்டு அலங்காரங்கள் பண்ணி மக்களை வந்து ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய என்னெல்லாம் உண்டோ எல்லாத்தையும் பண்ண மக்கள் வந்து ரசிக்கிறாங்க. முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது இருபதாயிரம் வளையல் வச்சு ஸ்டார்ட் பண்ணோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அது கொஞ்சம் கொஞ்சமாக கூடி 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 இந்த வருஷம் சுமார் ஒன்றரை லட்சம் வளையல் வரைக்கும் வந்திருக்கு. இந்த வளையல் வந்து எல்லாம் அம்பாளுக்கு சாத்திட்டு ரெண்டு நாள் மூணு நாள் அம்பாள்கிட்ட இருக்கும். அதுக்கப்புறம் பாக்கி அலங்காரங்கள்லாம் நவராத்திரி வரைக்கும் வச்சுருப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா வளையலையும் கழட்டி அது எல்லாருக்கும் பப்ளிக்கு பூரா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். அந்த டிஸ்ட்ரிபியூஷன் வந்து சுமார் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் வரைக்கும் போயிட்டே இருக்கும். கடைசி வரை வளையல் இருக்கிறது வரைக்கும் கொடுத்துருவோம். திருப்பி அடுத்த வருஷம் புது வளையல் திருப்பி வாங்குவோம். இதுதான் நம்மளோட கோயிலில் அப்படி பண்ணிட்டு இருக்கோம். எப்படின்னாக்கா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து வளகாப்பு சீமந்தம் பண்ணணுங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய சிசு அந்த குழந்தைக்கு வந்து அந்த சத்தங்கள் கேட்கணும். எப்போவுமே கையில் வளையல் இருக்கிறதுனால நம்மளோட தர்ம ஆச்சாரப்படி நம்ம லேடிஸை சுற்றி வரக்கூடிய அன்வான்ட் நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் அந்த வளை சத்தத்தை, கண்ணாடி வளையை போட்டுனா அந்த வளை சத்தத்தினால பக்கத்தில் வராதுங்கிறது நமக்கு ஒரு மக்கள் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால கண்ணாடி வலையை தான் போட்டுக்கணுங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. பிளாஸ்டிக்கெல்லாம் பின்ன காலத்தில் வந்தது தானே தவிர கண்ணாடி வலையை போட்டுக்கணும். ரெண்டாவது, அந்த வரக்கூடிய எல்லாருமே பிரசாதமாக அம்பாள்கிட்டேருந்து வலையை வாங்கிட்டு போகிறா. இது வந்து இப்போ இல்லை, பழங்காலத்துலேருந்தே நடந்திருக்கு. இன்னொன்று வந்து அன்றைக்கி ஆண்டாளோட பிறந்த நாள், அதனால ஆண்டாளுக்கு உடம்பு பூரா ஃபுல்லாக வளையல் அலங்காரம் பண்ணி சாத்தி அது ரொம்ப விசேஷமாக இருக்கிறதுனால அதுவும் இதுவும் கூட சேர்ந்து தான் வரும். கண்ணாடி வளையல கையில் போட்டுக்கிறதுனால என்னன்னாக்கா கையில் உள்ள ப்ரெஸ் பண்ணி போடும்போது உள்ள உள்ள நரம்புகள்லாம் அவங்க வந்து அக்யூபஞ்சார மாதிரி ஆகி பிளட் சர்க்குலேஷன் நல்லா க்ளீனாக இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து நிறைய பால் ஊட்டக்கூடிய சக்தி வந்து அம்ப அந்த தேவி ஸ்திரீக்கு கிடைக்கும். அதனால கண்ணில் கண்டிப்பாக வளையல் சத்தம் இருக்கணும், வளையல் நிறைய போட்டுன்னு இருக்கணுங்கிறது நான் கேள்விப்பட்டிருக்கேன். வளையல் அலங்காரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல, அம்பாளுக்கு நம்ம போட்டுருக்கோம். இதுதான் இல்லை, கருப்பு வளையல் முதற்கொண்டு திருஷ்டிக்க வேண்டி நம்ம போடுறது ஒரு பழக்கமாக வச்சுட்டுருக்கோம். அதையே நிறைய பேர் வாங்கி அவாத்தில் பீரோவில் வச்சு அதை அம்பாளோட பிரசாதமாக ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கா. நிறைய பேர் என்ன பண்ணுறான்னா, வளையல் போட்டுக்காமல் இருந்தவா கூட இப்போ அம்பாளோட பிரசாதம் கண்டிப்பாக போட்டுக்கணும்னு சொல்லி போட தொடங்கியிருக்கா. இந்த வளையல் அலங்காரத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் பண்ணணும்னா ஒன்றும் நீதி கிடையாது. அம்பாளுக்கு வளைய சாத்தணும்ங்கிறதான் எப்படி ஒரு கல்யாணம்னா எது தாலி கட்டுறது ரொம்ப பிரதானமோ அதே போல் அம்பாளுக்கு வந்து வளகாப்புக்கு வளை சாத்தணுங்கிறது ஒரு விசேஷம். ஆனால் அது எந்த எவ்வளோ கிராண்டாக பண்ணுறோம் வந்து அவாவாளோட பொறுத்த தவிர இப்படி தான் பண்ணணும் இப்படி பண்ணக்கூடாதுன்னெலாம் எங்கேயுமே சொல்லலை. கல்யாணமாகி ரொம்ப வருஷமாக எங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னால் அம்பாளுக்கு வந்து வளகாப்புக்கு ஆடி போகிறதுக்கு வளைய சாத்திரேன்னு நீங்கள் வேண்டிங்கோ, மாலை வளமாலை சாத்திரம் வேண்டிங்கோ, இப்படி ஒரு ஏழு எட்டு பேருக்கு நாங்கள் பர்சனலாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. பாக்கி எல்லாருமே சமர்ப்பணமாகவும் பண்ணியிருக்காங்க. அது நிறைய நடக்கிறது. அது இங்கே மட்டும் இல்லை, எந்த கோயிலில் போனாலும் பிரார்த்தனைங்கிறத ஆத்மார்த்தமாக பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக அதுக்கு பலன் கிடைக்கும். எந்த ஒரு சவுண்டுக்கும் வைப்ரேஷன்ஸ் இருக்குது. அது ஓம்காரமாக இருக்கட்டும், இல்லை பேசுகிற துவனியாக இருக்கட்டும், அடி வயிற்றுலேருந்து வரக்கூடிய சத்தமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உள்ள வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன்ஸ் என்ன செய்யணும், உடம்புல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் வளையலோட சவுண்டுனால அந்த கிளுகிழுக்கக்கூடிய அந்த சவுண்டு வந்து நெகட்டிவ் ஃபோர்ஸஸை தள்ளி வைக்கக்கூடிய ஒரு சக்தி வளையலுக்கு உண்டு. அதனால எல்லா ஸ்திரீகளும் வளையல், ஏன்னா சில நெகட்டிவ் ஃபோர்ஸ் வந்து ஸ்திரீகளை சுற்றி வந்துட்டே இருக்கும், அதை வந்து தள்ளி வைக்கிறதுக்காண்டி போட்டுக்கிறதுன்னு வளையல். எல்லா மக்களும் வந்து கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணணும், அலங்காரத்தை பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் சிரமப்பட்டு பண்ணி அலங்காரத்தை பார்த்துட்டு எல்லாருக்கும் ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த பிரசாதம் குடிக்க விநியோகம் பண்ணுவோம். பப்ளிக்காக வச்சுருவோம், எல்லாரும் வந்து வாங்கிட்டு போவா. அதில் எல்லாருமே திருப்தி அடையணும், அதுக்கு தகுந்தாப்புல பண்ணுறோம். எல்லாரையும் நாங்கள் அழைக்கிறோம் அதுக்காக வேண்டி கோயிலுக்கு.